மகாபெரிவாச்சரணம். ஆஞ்சநேயர் ஹனுமன் எப்படி பெயரை சொன்னாலும் அவனுக்கு யாருடைய பெயரை கேட்பதில் அலாதி பிரியம் என்றால் அந்த ராமனுடைய பெயரை இத்தனை முறைதான் கேட்டிருப்பான் என்று சொல்ல முடியுமா? இன்னும் சஞ்சீவியாக இருந்து கொண்டு எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் இருந்து கொண்டே இருக்கிறானே. இதோ அவனுக்காக நாம் ஒரு முறை ராமநாமத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுவோம். நூத்தி எட்டு முறை சொல்வது ராமநாமத்தை மட்டும் கிடையாது. இதோ ராமாயணத்தையே நாம் பாடி அதில் ராமநாமத்தை சொன்னால் அனுமனுக்குத்தான் எத்தனை சந்தோஷம் கிடைக்குமே. இதோ நாம் பாடலாமா? தசரதன் ஒரு சிறந்த ராஜகுமாராம், அவரது தர்ம பத்தினிகள் மூவராம். பல நாள் பிள்ளை பேறு இன்றி தவித்தாராம். புத்திர காமேஷ்டி யாகம் ஒன்றை செய்தாராம். நிவேதன பாயசம் துணைவிகள் அருந்தினராம். அதன் பலனாய் மகவு நாள் வரை பெற்றனராம். கோசலையின் தவ புதல்வன் ஸ்ரீராமச்சந்திரராம். கைகேயி மகன் பரதன் என்பவராம். சுமந்திரை ஈன்றது லக்ஷ்மண சத்ருகனராம். நால்வரும் படிக்க குருகுலம் சென்றனராம். பிள்ளைகளின் குரு விஸ்வாமித்ர முனிவராம். நால்வரும் நாயக்கலைகள் நன்கு கற்றனராம். முனிவர் யாகம் ஒன்று நடத்தினாராம். அது தடைகளை ராட்சதர்கள் புரிந்தனராம். இவர்களின் செயல்களை அடக்க நினைத்தாராம். ராமலக்ஷ்மணனை கூட்டி போக வேண்டினாராம். தசரதன் மகன்களை அனுப்ப தயங்கினாராம். பின்னர் முனிவரின் விருப்பம் ஏற்றாராம். காட்டில் ராட்சதர்கள் அதர்மம் செய்தனராம். ராமர் அவர்களை அடக்கி அழைத்தாராம். மன்னன் பிள்ளைகளின் வீரம் கேட்டாராம். மனதில் மட்டற்ற உவகை அடைந்தாராம்.
ஜனகன் மிதிலை தேசத்து மன்னவராம். நிலத்தை உழுகையில் சீதையை கண்டவராம். மகளை பண்புடன் அழகாக வளர்த்தாராம். சீதையின் மாளிகையில் சோதரிகளும் நால்வராம். சீதைக்கு சுயம்வரம் தந்தை நடத்தினாராம். சிவதனுஷை ஒடிக்க நிபந்தனை விதித்தாராம். முனிவரின் ஆசையுடன் ராமரும் சென்றாராம். மிதிலையில் சீதையை மாடத்தில் பார்த்தாராம். அண்ணலும் அவளும் ஒன்றாய் நோக்கினராம். வில்லை எடுத்தது கண்டு இற்றது கேட்டனராம். மிதிலை மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனராம். ராமரும் ஜனகனின் மருமகன் ஆனாராம். சீதாராமன் ஆனந்தமாக வாழ்வை துவக்கினாராம். மகனுக்கு பட்டமளிக்க மன்னவன் நினைத்தாராம். அரசவையை கலந்து நல்ல நாள் குறித்தாராம். மக்களிடம் மகிழ்ந்து விழா குறித்து கூறினாராம். அனைவரும் அழகிய தோரணங்கள் கட்டினராம். பட்டாபிஷேகம் காண ஜனங்கள் ஏங்கினராம். கைகேயியின் ஆருயிர் தோழி கூனி என்பவராம். அவளது போதனையா கைகேயி மனம் மாறினாராம். கணவன் தசரதனை கண்டு வெகுண்டாராம். முன்னரே தான் கேட்ட இருவரும் பற்றி கூறினாராம். ஒன்றின்படி தன் மகன் பரதன் மன்னவராம். அடுத்தது ராமன் வனம் புக விழைந்தாராம். மனைவியின் வாக்கினை தசரதன் ஏற்றாராம். புத்திரனை பிரிந்த சோகத்தில் ஆழ்ந்தாராம். சீதை தானும் கணவருடன் வனம் வருவேன் என்றாராம். லக்ஷ்மணன் ராமனை பிரிய மறுத்தாராம். சீதாராமனுடன் தானும் கானகம் தொடர்ந்தாராம். வழியில் ஆற்றை கடக்க குகன் பட கோட்டினாராம். ராமன் குகனையும் தம்பியாக ஏற்றாராம். கானகம் செல்லும் வழியிலே அகலிகை சாபம் தீர்த்தாராம். பஞ்சவடி ஆசிரமத்தில் அனைவரும் தங்கினராம். காட்டில் சூர்பனகை என்னும் ராட்சசி ஒருத்தி கண்டன ராம். லக்ஷ்மணன் ராட்சசியின் மூக்கை அறுத்தாராம். மூக்கருப்பட்டவள் அலறி அண்ணனிடம் சென்றாராம். சீதையின் அழகை கூறி அண்ணனை மாற்றினாராம். சிவபக்தியில் இணையில்லா ராவணன் இலங்கை மன்னராம். சீதை மேல் தணியாத காதல் கொண்டாராம். வனத்தில் சீதையை தொட நினைத்தாராம். சாபம் இருந்ததா தொலைவில் நின்றாராம். மாயமானை அனுப்பி ராமரை பிரிக்க நினைத்தாராம். பொன்மானை கண்ட சீதா பிடித்து தர கேட்டாராம். ராமன் மறுக்க சீதை கணவரை கேலி செய்தாராம். மானை பிடிக்க ராமன் போக அபய குரல் கேட்டன ராம். தம்பியை உடன் செல்ல சீதா கட்டளை இட்டாராம். மீறின லக்குவனை சீதை கடிந்து கொண்டாராம். மனமின்றி லக்குவன் கோடு ஒன்றை வரைந்தாராம். கோட்டை தாண்டாதிருக்க அன்னியை வேண்டினாராம். அன்னி சொல்லால் தம்பி ராமனை தேடிச் சென்றாராம். ராவணன் பர்ணசாலையோடு சீதையை கவர்ந்தாராம். வழியில் பறவை ராஜா ஜடாயு போர் தொடுத்தாராம். போரில் தன் இரு சிறகையும் இழந்தாராம்.
தசமுகன் சீதையை இலங்கையில் சிறை வைத்தாராம். சீதையை பிரிந்த ராமன் துவண்டாராம். ஜடாயு கொடுத்த ஜடைவில்லை பெற்றாராம். சீதையை கொண்டு சென்று ராவணன் பற்றி அறிந்தாராம். உயிர் துறந்த ஜடாயுவிற்கு ஈமக்கிரியல் செய்தாராம். தேறுதல் சொன்ன வானரர்களை மதித்தாராம். சுக்ரீவன் அண்ணன் வாலி என்பவராம். அத்துமீறி அட்டகாசம் மிக பல செய்தவராம். சுக்ரீவன் மனம் மகிழ வாலியை கொன்றாராம். சீதையை தேடி வர வானரங்களை அனுப்பினாராம். வானரக் கூட்டத்தில் அனுமன் என்று ஒருவராம். ராமநாமத்தையே தனது மூச்சாக வாழ்ந்தவராம். சீதையை காண கடல் தாண்டி சென்றவராம். இலங்கையில் சீதம்மாவை அசோகவனத்தில் பார்த்தாராம். சீதை ராமனிடையே நடந்த உரையாடலை சொன்னாராம். மகிழ்ந்த சீதை கொடுத்த கணையாழியை பெற்றாராம். இலங்கையில் தசமுக ராவணனை கண்டாராம். தன் வாலில் வைத்த தீயால் இலங்கையை எரித்தாராம். கண்டேன் சீதையை என்று ராமனிடம் உரைத்தாராம். வானர படைகள் கடலில் பாலம் அமைத்தன ராம். ராமன் தம்பியுடன் இலங்கை சென்றாராம். படைகளுடன் இலங்கையை முற்றுகை இட்டாராம். தம்பி கும்பகர்ணன் செஞ்சோற்று கடனால் மாண்டாராம். ராவணன் தம்பி விபீஷணன் என்பவராம். அண்ணனின் தகாத செயலை வெறுத்தவராம். அதனால் ராமனிடம் சரணடைய நினைத்தாராம். சரணடைந்த எதிரியை ராமன் ஏற்றாராம். போரில் ராவணன் அனைத்தும் இழந்தாராம். என்று போய் நாளை வா என்று ராமன் சொல் கேட்டாராம். இறுதியில் ராமனால் வானுலகை எய்தினாராம்.
ராமன் சீதையுடன் தம்பி உடன் வர அயோத்தி வந்தாராம். சீதா ராமனாக பல்லாண்டு அயோத்தியை ஆண்டாராம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். இப்படித்தான் இந்த ராமாயணத்தை நாம் சொல்லி முடிக்கிறோம். ஆஞ்சநேயனும் நாம் கேட்ட அந்த ராமாயணத்தை சொல்லி அந்த நூற்றி எட்டு நாமத்தையும் சொல்லச் சொன்னதில் ஆஞ்சநேயரும் மிகவும் மகிழ்ந்திருப்பான். அந்த ராமனின் நாமத்தை சொன்னதில் நாமும் மகிழ்ந்திருப்போம். மகாபெரியவா சரணம்.